நெல்லை அருகே பள்ளியில் மாணவர்கள் திடீர் மோதல். இரண்டு மாணவர்கள் அரசு மருத்துவமனையில் அனுமதி. நெல்லை அருகே மருதகுளம் ரோசின் செல்லையா அரசு மேல்நிலைப்பள்ளி உள்ளது. இங்கு பொன்னாக்குடி, மாயாநேரி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான மாணவர்கள் படித்து வருகின்றனர். இன்று காலை 11 மணி அளவில் இன்டர்வல் விடப்பட்டது. அப்பொழுது மாணவர்கள் வெளியே நின்று கொண்டிருந்தார்கள். அங்கு திடீரென்று பொன்னாக்குடி மாணவர்களுக்கும் மாயாநேரி பகுதி மாணவர்களுக்கும் இடையே திடீர் மோதல் ஏற்பட்டது. ஒருவரை ஒருவர் பலமாக தாக்கிக் கொண்டனர். இந்த தாக்குதலில் பொன்னாக்குடியைச் சேர்ந்த +2 மாணவர்கள் சுடலைமுத்து மற்றும் மாரிமுத்து ஆகிய இருவருக்கும் காயம் ஏற்பட்டது. இது பற்றி தகவல் அறிந்த பெற்றோர் பள்ளிக்கு விரைந்து சென்று இரண்டு மாணவர்களையும் மீட்டு திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவர்களுக்கு அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு இரண்டு மாணவர்களுக்கும் உயர்தர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. நெல்லை மாவட்டத்தில் நாங்குநேரி பகுதியில் பள்ளிகளில் ஏற்கனவே ஜாதி ரீதியான தாக்குதல்கள் தொடர்கதையாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் இன்றும் ஒரு பள்ளியில் இரண்டு சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மோதிக்கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுகுறித்து காயம்பட்ட மாணவன் நம்மிடையே கூறுகையில்,
என் பேர் சுடலைமுத்து. ரோசின் செல்லையா அரசு மேல்நிலை மருதகுளம் பள்ளி ஸ்கூலில் படிக்கிறேன். அப்புறம் என்ன சொல்ல?
என்ன நடந்தது?
சின்ன பிள்ளை பிரச்சனைக்காண்டி நாங்கள் போனோம். போனதுக்கப்புறம் அவங்கலேருந்து ஊருக்காரன் இவங்களும் பொன்னாடிக்காரன் தான் சொல்லி எங்களை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
முன்னாடி வரங்க ஜாதி.
ஜாதியை பார்த்து, ஆமாம், ஜாதியை பார்த்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்கள் வாத்தியார் சொல்லிருக்கீங்களா ஜாதி பிரச்சனை?
ஆ, வாத்தியார் சொல்லிட்டு.
அதுக்கு என்ன சொன்னாங்க சார்?
சார் போலீஸு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அங்கே அப்புறம் பேரண்ட்ஸை கூப்பிட்டு சொல்லிட்டாங்க.
நீ என்ன படிக்க, அந்த பசங்க என்ன படிக்க?
நானும் அவனும் 12th தான், அவனும் 12th தான். ஒருத்தன் 11th.
படித்த பசங்க ரெண்டு பேர்ல ஒருத்தன் உன் பேர் என்ன?
11th, ஒரு 12th. அவன் பேர் சிவாவும் மாசானமுத்தும்.
அடிபட்ட உங்க பேர் என்ன?
என் பேர் சுடலைமுத்து, அவன் பேர் மாரிமுத்து.
ரெண்டு பேரும் அடிபட்டு.
ஆமாம்.
இப்போ காயம்பட்டதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க டாக்டர்?
டாக்டரு 3 நாள் ட்ரீட்மெண்ட் இருக்குது, இங்கே தங்கிருங்க அப்படின்னாங்க.
ஏற்கனவே நாங்குநேரி சம்பவம் உங்க ஸ்கூல்ல தெரியுமா? சொல்லி கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி ஜாதி பிரச்சனை?
அவன் ஜாதி பிரச்சனை எதுவும் சண்டை போடாதீங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஜாதி பற்றி தான் சண்டை இழுத்துப்பாங்க.
இதுக்கு முன்னாடி ஜாதி பிரச்சனையில சண்டை வந்திருக்காங்க?
ஆமாம், அது வந்துருக்கு. நாடாருக்கு தேவமாருக்கு தான் வந்திருக்காங்க. அந்த ஊருக்காரங்க தான் சண்டை இழுத்துருக்காங்க.
அது சம்பந்தமா ஏற்கனவே கம்ப்ளைண்ட் ஆயிருக்கப்போ?
ஆமாம், கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு.
இப்போ டீச்சர் எதுவுமே சொல்ல முடியாது, அவங்க நடவடிக்கை எடுக்க முடியாது அவங்க?
டீச்சர் ஹெச்எம் வந்து இன்னும் ஏஹெச்எம் தான் இருக்காங்க. மெயின் ஹெச்எம் வரல இன்னும். எனக்கு ரிட்டையர்ட் ஆகி இப்போ இன்னொரு ஹெச்எம் வருவாங்க. ஏஹெச்எம் தான் இருந்தாங்க.
இல்லை, இப்போ எல்லா ஜாதியும் வச்சு பேசுறது அந்த மாதிரிலாம் இப்படிலாம் போடக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா அவங்க?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல.
சொன்னது. சண்டை வரவங்க மட்டும் விரட்டி விடுவாங்க.
ஆமாம், சண்டை விடுவாங்க. எல்லாரும் அண்ணன் தம்பி மாதிரி பழகுங்க அப்படி இப்படி தான் சொன்னாங்க.
அதே மாதிரி வருது.
ஆமாம்.
ஊர்க்காரன்னு பார்க்கணும் இந்த எப்படி முத்திரை குத்துவாங்க?
ஆமாம், ஊருக்காரன், ஆமாம், ஊர். என்ன?
இல்லை, எப்படி கண்டுபிடிப்பாங்க இந்த ஊர்க்காரன் இந்த?
அந்த ஊரில் அந்த கேஸ்ட் மட்டும் தானே இருக்கும்.
மாயனீர்னா மாயன் நாடார் மட்டும் இருக்கும். பொன்னாவன்னா தேவர் அப்படி தான் இருக்கும். அதுதான் அந்த இதில் பார்த்து அடிச்சிட்டாங்க.
ஊரை வச்சு ஜாதி கணக்கு போட்டுருவாங்க.
ஆமாம்.
பேர் என்ன சொன்னா?
சுடலைமுத்து.
பேர் என்ன?
என் பேர் மாரிமுத்து. நான் ரோஷினி ஜெல்லி அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். ஜாதி பேர் சொல்லி தான் என்னை அடித்தாங்க. 10th படிக்கிற பசங்க ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை. சண்டையில் எங்கள் ஊருக்காரன் சின்ன பையன் வந்து ஃபோனை போட்டு பேசியிருக்கான். ரெண்டு பேரும் ஃபோனை போட்டு மிரட்டினதில் மைனர்காரன் வந்து ஃபோனை போட்டு நான் வெட்டிடுறேன் குத்திடுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை போட்டு மிரட்டினான். மிரட்டினதுக்கு இன்றைக்கி போய் கேட்டான், எதுக்கு என்ன ஃபோனை போட்டு மிரட்டினேன், நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்டான். கேட்டதுக்கு அவங்க ஒரு 10-15 பேர் வந்து சேர்ந்து அடித்தாங்க. அடித்ததில் ரெண்டு பேர் தான் அடித்தது. 10-15 பேர் சுற்றி நின்னாங்க. ரெண்டு பேர் தான் அடித்தது எங்களை. ஓ நீனும் பொன்னாக்குடி தானே, உன்னையும் அடிக்கணும்னு சொல்லி தான் அடித்தாங்க.
கொண்டாடுறதுனால என்ன இப்போ இந்த கம்யூனிட்டி ஊரை வச்சு தீர்மானிப்பாங்க.
ஆமாம்.
எப்படி இது?
அது இதுக்கு முன்னே ஜாதி பிரச்சனைலாம் ஸ்கூல்லேருந்து போயிருக்காங்க. எங்கள் ஊர்லேருந்து பசங்கள்லாம் போயிருக்காங்க. அதனால பொன்னாக்குடி தானே அப்படின்னு சொல்லி அடித்தாங்க.
இந்த ஜாதிக்குள்ள சண்டை இதுக்கு முன்னாடி நடந்திருக்காது.
ஆ, நடந்தது.
அப்போனா வாத்தியார் இருந்து தடுக்க நடவடிக்கை எடுக்கலையா?
ஆஹா, எடுக்கல.
டீச்சர் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? பேசியிருக்காங்களா இந்த மாதிரி ஜாதி சண்டை வரக்கூடாது பேசியிருக்காங்களா?
ஆ, வரதான் பேசிக்கிறாங்க.
இப்போ இடையில நாங்குநேரில் ஒரு சம்பவம் நடந்தது இல்லை, அதுக்கப்புறம் அவங்க ஸ்கூலில் எதுவும் சொல்லலையா?
ஆமாம். ஒன்றும் சொல்லலை.
இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லலையா?
ஒன்றும் சொல்லலை.
யூனிட் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் ஆகிட்டு அந்த மாதிரி ஜாதி பிரச்சனை வந்து
ஆ, கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு.
உங்களை அடிக்கும் போதே ஊர்க்காரன் இந்த ஊர்க்காரன் சொல்லி தான் அடிச்சாங்க.
ஆமாம்.
இந்த ஊர்க்காரனா இந்த கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி கணிக்கிறாங்க. உனக்கு எங்கெல்லாம் அடிபட்டுருக்கு?
கை கால் முதுகில் அடிச்சிட்டாங்க.
எதை ஒன்று அடிச்சானோ?
கையை வச்சு.
இதுக்கு முன்னாடி சண்டை போட்டுருக்கானா அவங்ககிட்ட?
ஒன்றும் போடலை.
இப்போ தான்.
இப்போ தான்.
உன் பேர் என்ன?
மாரிமுத்து.